மதுரை மேலமடை மயானன்றது இதை. இந்த மயானத்துக்கு அதிகமான பிரேதங்கள் என்பது அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே வர்றவங்க பூராமே துணி மணி பெட்டு தலகாணி துணியில் பூராமே அந்த கேட்டுக்கு வெளியே தான் போடுவாங்க. ரெண்டாவது, இது கேட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா பெரிய டான்ஸ் பாறை இருக்குது. இந்த குப்பையில் வந்து அதிகமாக சேர்றதுனால ஒரு நாள் ஒருத்தர் தீயை பொருத்தி விட்டேன். தீ மலை மலை மலண்டு எரிஞ்சு இந்த டான்ஸ் பாரத்துக்கு பத்த தெரிஞ்சுச்சு. அப்புறம் எல்லாருமே பக்கத்தில் இருக்கிறவங்க பூராமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அமர்த்துனாங்க. இந்த லக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குப்பை தொட்டின்றது இருந்துச்சு. இப்போ குப்பை தொட்டியை காணோம். ஆகையினால் இங்கே குப்பைகள் வந்து மதுரை மேலமடை மயானத்தில் அதிகமாக தான் சேருது. இதை வந்து மதுரை மாநகராட்சி இதை கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுத்தால் கொஞ்சம் எல்லார் பேருமே சந்தோஷப்படுவாங்க. பக்கத்தில் இந்த டான்ஸ் பாறை இருக்குது, இதனால இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வரும், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்றது யாருக்குமே தெரிய மாட்டேனுது. ஆனால் அங்கே குப்பை தொட்டி இருந்துச்சு, அதை எடுக்க சொல்லிட்டாங்க. பக்கத்தில் வாடை வருது அப்படின்னு சொல்லி அதை எடுக்க சொல்லிட்டாங்க.